வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் கிறிஸ்டியில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, விவேகானந்தர் பாறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது விவேகானந்தர் பாறையினுடைய கிறிஸ்டி எங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஒரு பிரயோசனமான ஒரு கிறிஸ்டியாகத்தான் இருக்கும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்களும் கூட வந்து தெரியாத விஷயங்கள் இருக்கக்கூடும். ஸோ அதனால் வந்து தொடர்ச்சி அந்த கிறிஸ்டியை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க நாம் கிறிஸ்டிக்குள்ளே செல்லலாம். அதாவது பார்த்தீங்கன்னா, இயற்கை எழிலும் கடலும் கைகோர்த்துள்ள ஒரு குமரி மாவட்டத்தில் தான் இந்த கடலின் நடுவே தான் இந்த விவேகானந்தர் பாறை வந்து அமைந்துள்ளது. இந்த விவேகானந்தர் அப்படின்ற ஒரு பேர் வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுவாமி விவேகானந்தர் வந்து கன்னியாகுமரிக்கு வந்திருந்த போது தான் கடலின் நடுவே வந்து அமைந்திருக்கும் இந்த பாறைக்கு வந்து நீந்தி சென்று மூன்று நாட்கள் வந்து தியானம் செய்ததாக கூறப்படுகிறது. அவரது நினைவாகத்தான் இந்த பாறையில வந்து விவேகானந்தர் நினைவு மண்டபம் ஒன்று வந்து கட்டப்பட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு வந்து திறக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். அதன் பிறகு வந்து இந்த பாறைக்கு வந்து விவேகானந்தர் பாறை அப்படின்னு சொல்லி பெயர் சூட்டப்பட்டது அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீபாத பாறை அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ பகவதி அம்மன் சிவபெருமானை வந்து மண்டபத்திற்காக இந்த பாறையில வந்து நின்று தவம் செய்ததால் அவரின் பாதத்தின் தடம் வந்து பதிந்துள்ளது அப்படின்னு சொல்லி கூறப்படுகிறது. அதனால் முதல்ல இருந்து இந்த பாறை வந்து ஸ்ரீபாத பாறை என்று அழைக்கப்படுகிறது. விவேகானந்தர் நினைவு மண்டபம் அப்படின்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, கடலுக்கு நடுவே வந்து பாறை திட்டின் மேல் வந்து விவேகானந்தர் தவம் செய்ததன் நினைவாகத்தான் இந்த விவேகானந்தர் நினைவு மண்டபம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வந்து நீலம் மற்றும் சிவப்பு கிரானைட் கற்களால் தான் வந்து இது கட்டப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த மண்டபத்தின் உள்ள வந்து விவேகானந்தர் நின்ற நிலையிலான பெரிய ஒரு வெண்கல சிலை வந்து ஓ நீங்கள் போனீங்கன்னா கண்டு ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்குள்ள வந்து பாறையின் கீழ்ப்பகுதியில் பார்த்தீங்கன்னா தியானம் செய்யவும் அறிவொளி பெறவும் வந்து தியான மண்டபம் ஒன்றும் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இதனருகே வந்து பிரசித்தி பெற்ற அம்மன் பாத கோவில் மற்றும் உலகின் மிக உயரமான திருவள்ளுவர் சிலையும் இருக்கிறது. அதாவது நாங்கள் இந்த இடத்துக்கு எப்படி செல்றது அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்க அப்படின்னு சொன்னால், கன்னியாகுமரி கடற்கரையில இருந்து விவேகானந்தர் பாறைக்கு வந்து தமிழ்நாடு அரசின் ஒரு பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகம் மூலம் வந்து இந்த படகு போக்குவரத்து வசதி செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. நீங்களும் வந்து இந்த விவேகானந்தர் பாறையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா போங்க, போய் பாருங்க அப்படின்னு சொல்லி கூறிக்கொண்டு இன்றைய கிறிஸ்டியை வந்து நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி நிறைய கிறிஸ்டிகள் வந்து நான் தர்றதுக்கு தயாராக இருக்கிறேன். தொடர்ச்சியாக அந்த கிறிஸ்டியை வந்து நீங்களும் பாருங்கள். அதை பார்த்துட்டு வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாம் தெரிஞ்சு கொள்ளட்டும். ஸோ இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் எங்களுடைய கிறிஸ்டியை பார்க்குறீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக சந்திக்கிறேன். நன்றி.